நம்ம வீட்டில் எப்படின்னா ஒரு மட்டனை ஃபுல்லாக ஆப்ரேட் பண்ணி அதில் இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து வறுவல்லேருந்து ரத்தம், பொரியல், மூளை எல்லாமே செஞ்சு வெரைட்டியாக வச்சுருப்பாங்க தட்டில்.
அவரு வந்து நாங்க ஃபர்ஸ்ட்டு வீட்டு உள்ள போகும்போதே வந்து, என்னோட தங்கச்சி தான் வந்து தலையில எண்ணெய் வச்சு விடணும்னு சொல்லி, என்னோட தங்கச்சி கையால எண்ணெய் வச்சு விட சொல்லி அவர் தல குளிச்சாரு சார்.
சொல்லுங்க, உங்க வீட்டுல மருமகனுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை பார்த்து கடுப்பான தருணம் இருக்கா?
வேஷ்டி கட்ட மாட்டாங்க சார். எனக்கு கடுப்பாகும். ஆனா, அது எங்க அம்மாவும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அவங்க வேஷ்டி வந்து தீபாவளிக்கு, தலை தீபாவளிக்கு வந்து வேஷ்டி கட்ட மாட்டேன்னோனே எங்க அம்மாவும் அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. இதே நான் சுடிதார் போட்டால் என்னை வந்து அதெல்லாம் இல்லை இல்லை நீ வந்து சாரி கட்டி தான் ஆகணும்னு நம்மள ஒரு ஃபோர்ஸ். ஆனால் அவங்கள வந்து அக்செப்ட். இப்போ கூட பாருங்க, அவங்க வேஷ்டி கட்டியிருக்க மாட்டாங்க.
எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடிலேருந்து பட்ஜெட் சொல்லிடுவாங்க சார். உனக்கு இந்த தீபாவளிக்கு இவ்வளோ பட்ஜெட்னு சொல்லிட்டு. இப்போ அவர் வந்துட்டதுனால பட்ஜெட் இல்லை. லைக் நீ வந்து மாப்பிள்ளைக்கு இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கா, ஆ ஓகே. அப்போ இத்தனை நாள் நான் இருந்தேன், எனக்கு வந்து பிடிச்சிருந்தாலுமே இதான் உன் பட்ஜெட், இதுக்குள்ளே நீ வாங்கிக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ அவர் கேட்டுட்டாருன்னா அது அடுத்த நிமிஷம் வந்துடும். இது ஓகேவாப்பா, இது இல்லைன்னா இன்னொன்று ஆல்டர்னேட் வச்சுக்கிட்டே இருப்பாங்க சார் எனி டைம்.
அவர் பண்ற அலப்பறைகள் என்ன?
அவரோட ஆட்டிடியூட் எப்படி இருக்கும்னா, இப்போ உட்காந்துருக்காங்கன்னா எல்லாரும் இருக்கும்போது ஸ்வே தண்ணி தண்ணி தாகமாக இருக்கு ஸ்வே அப்படிதான் சொல்லுவார். கேட்க மாட்டார், தண்ணி வேணும்னு கேட்க மாட்டார். தண்ணி தாகமாக இருக்கு ஸ்வே. எங்கள் அம்மா உடனே எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க லைனாக. அதுவும் ஒரு வாட்டி ஒருத்தர் கொடுக்க மாட்டாங்க, ஒரு 4 பேர் தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. அது கேட்டோன்னே அதை பார்க்கும்போது நம்ம தவிச்ச வாய்க்கு யாரும் தண்ணி கொடுக்க மாட்டாங்க, இவருக்கு இத்தனை வாட்டி கொடுக்குறாங்களேன்ற மாதிரி இருக்கும் சார்.
விருந்துக்கு நம்ம மாப்பிள்ளைய கூட்டு போகும்போது அவங்க பண்ண பில்டப் என்ன?
அவரு வந்து நாங்க ஃபர்ஸ்ட்டு வீட்டு உள்ள போகும்போதே வந்து, என்னோட தங்கச்சி தான் வந்து தலையில எண்ணெய் வச்சு விடணும்னு சொல்லி, என்னோட தங்கச்சி கையால எண்ணெய் வச்சு விட சொல்லி அவர் தல குளிச்சாரு சார்.
அப்படியா? இந்த மச்சினிங்க தொல்லை பெரிய தொல்லையா தான் இருக்கும் போல இருக்கு
ஆமாங்க சார். ஆமாங்க
சார்
இல்ல?
சார்.
ஆக்சுவலி வந்து அவங்க சொன்ன மாதிரி பாசத்தினால இல்லை சார், அவங்களுக்கு எனக்கு வந்து ஒரு ரிவெஞ்ச் இருக்குது, பழைய ரிவெஞ்ச் ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக பொண்ணு பார்க்க போனது வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 14 தான் எனக்கு அவங்கள நான் ஃபஸ்ட்டு பொண்ணு பார்க்க போனது. சரி, பொண்ணு பார்க்க போன அன்னைக்கு அவங்க எல்லாம் பெரியவங்களாம் பேசி ஓகேன்ற மாதிரி போயிடுச்சு. நான் கடைசியாக பொண்ணுகிட்ட ஒரு 5 நிமிஷம் பேசி, சரி பிப்ரவரி 14 அன்னைக்கு நம்ம ஒரு லவ் ப்ரப்போஸ் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு, சரி எப்படியோ தட்டு தடுமாறி பேசி லவ் ப்ரப்போஸ் பண்ணலான்னு போகிறேன். அவங்க சிஸ்டர் அங்கேருந்து வேகமாக வந்து, இன்னொரு மாப்பிள்ளை வராராம், நீங்கள் கொஞ்சம் நேரம் கழிச்சு கிளம்புங்க, அவர் பார்த்துட்டு போனதுக்கப்புறம் எதனாலும் முடிவு சொல்லுவேன். அது ஒரு விஷயமாச்சு. அதுக்கப்புறம் பொண்ணு ஓகே ஆயிடுச்சு. ஓகே ஆகி நிச்சயமும் ஆயிடுச்சு. நிச்சயம் ஆனதுக்கப்புறம் அவங்க சண்டேல போய் அவங்க வீட்டில் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போவேன். சண்டேல பார்த்தீங்கன்னா 4:30 6 ராவு காலம்னு சொல்லிட்டு ஒரு டைம் இருக்கும். அவங்க அம்மா என்ன யோசிப்பாங்கன்னா, அந்த 4:30 மணிக்கு முன்னாடியே கிளம்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவங்க அம்மா கூட ஒரு சில நேரத்தில் மறந்துடுவாங்க. அவங்க சிஸ்டர் வந்து கரெக்டாக, அம்மா 4:30 மணி ஆயிடுச்சு, மாமாவை கிளம்ப சொல்லேன், மாமாவை கிளம்ப, இந்த மாதிரி அவங்களுக்கு எனக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மோதலாக தான் இருக்கும். சரி, அவங்கள ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம ரிவெஞ்ச் எடுக்கணுமேன்றதுக்காக நான் அவங்க வந்து எண்ணெய் தேய்ச்சி விட்டாதான் வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சே ஆகணும்னு சொல்லி அடம் பிடிச்சேன். ஆனால் அவங்க கூட ஒத்துக்கிட்டாங்க சார் வைக்கிறதுக்கு, இவங்க தான் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
நீங்க ஏன் ஒத்துக்கல?
சார் நான் இருந்தாலும் எங்க அப்பா வச்சு விடணும்னு தானே சார் நான் ஆசைப்படுவேன்.
வேற என்னென்ன அலப்பறைகள் பண்ணாரு?
அப்புறம் வந்து சின்ன வயசுலேருந்து வந்து எனக்கு பட்டாசுனா ரொம்ப பயம் சார். பட்டாசு வாமா வெடிக்கலான்ட்டு என்னை இட்டுட்டு போனார் சார். கரெக்டாக என் மூஞ்சி எதிர்க்க அப்படியே டப்புன்னு வந்து வெடிச்சிருச்சு சார்.
அது நம்ம மிஸ்டேக் கிடையாது, மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட். இப்போ அவங்க வீட்டில் கூட தான் சொல்லி அனுப்புறாங்க, பொண்ணு அடக்கொடுக்கமான பொண்ணுப்பா, உன்னை எதிர்த்து எதுவும் பேசாதப்பான்றாங்க. அதெல்லாம் நடக்குதான்னு அவங்க இஷ்டத்துக்கு நம்மளை தூக்கி போட்டு விளாடுறது இல்லையா?
thaladeepavalivirunthuல உங்க கணவர்கள் பண்ணக்கூடிய பில்டப் என்ன?
என் லைஃப்லே ஏன்டா அம்மா வீட்டுக்கு போகணும்னு நான் அன்னைக்கு தான் சார் ஃபீல் பண்ணேன். ஏன்னா வந்து போகும்போதே மாப்பிள்ளைக்கு தான் செம்ம வரவேற்பு. வாங்க மாப்பிள்ளை எங்க உட்காருங்க. டேய் நான் தாண்டா அந்த வீட்டு பொண்ணு, நீங்க என்னடா அவனுக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அவர் உட்காரத்துக்கு சேர் எடுக்கிறதுக்குள்ள இவங்க சேர் எடுத்து வந்து போட்டுடுறாங்க. அவர் தண்ணி கேட்கறதுக்குள்ள தண்ணி வேணுமா தம்பி நான் கொடுக்குறேன். சரி இதெல்லாம் ஓகே, வீட்டில் போய் இன்னைக்கு சாப்பிட போறோம். நான் ஃபுல்லாவே நான் வெஜிடேரியன் தான். நம்ம வீட்டில் எப்படின்னா ஒரு மட்டனை ஃபுல்லாக ஆப்ரேட் பண்ணி அதில் இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து வறுவல்ல இருந்து ரத்தம் பொரியல் மூளை எல்லாமே செஞ்சு வெரைட்டியாக வச்சுருப்பாங்க தட்டில். அந்த மாதிரி தான் நம்ம வீட்டில் நம்ம சாப்பிட்டே எப்படி தான் பழக்கம். எங்கள் வீட்டிலேருந்து போயிடாச்சு. அங்கே போனோடனே விருந்து வைக்கிறாங்க. வைக்கும்போது இலைய போட்டாச்சு, எல்லாமே வச்சுருக்காங்க. வச்சு முடிஞ்சோடனே சாதம் போடும்போது எங்கள் அம்மா குழம்பு வைக்க வராங்க. இவர் சொல்றாரு, அம்மா அதில் வந்து கறியை வடிகட்டிட்டு குழம்ப மட்டும் ஊற்றுங்க, ஏன்னா அவர் எப்பவுமே சாப்பிட மாட்டார். அது எங்கள் வீட்டில் கேட்கல. அதுக்கப்புறமேட்டு என்கிட்ட கேட்டார், ஏன் இது முன்னாடியே சொல்லலையா? இல்லை நான் சொல்லலை, எல்லாமே ஏன்னா நம்ம வழக்கம் அதானே, இதெல்லாம் சாப்பிடணும் அப்படின்ட்டு. பட் ஆனால் அவர் வந்து கறியை வடிகட்டிட்டு வெறும் குழம்பு மட்டும் ஊற்றி அதை மட்டும் சாப்பிட்டாரு. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னன்னா, நான் பக்கத்தில் உட்காந்துருக்கேன், எனக்கு வெள்ளை சோறு மட்டும்தான் போட்டாங்க. ஏம்மா எனக்கு குழம்பு ஊத்துமா, நான் இங்கே வந்து ரொம்ப நாளாக காஞ்சி போயிட்டு நல்ல சாப்பாடு சாப்பிட்றதுக்காக நான் வந்திருக்கேம்மா, எனக்கு போடுமா, என் சாப்பாடு எனக்கு வெறுத்துருச்சுன்ற அளவுக்கு ஆயிடுச்சு.
மட்டன்ல அவ்வளோ ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குன்னு எனக்கு அன்றைக்கி தான் சார் தெரியுமே. இதுதான் அப்படின்னு இன்ட்ரோடியூஸ் பண்ணேன். நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அன்றைக்கி தான் இவ்வளோ இருக்குன்னு. நான் வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப 3 பேர் தான் சார். நானும் அம்மா அப்பா, சின்ன வீடு, சின்ன ஃபேமிலி தான் அங்கே. அதில் இருந்துட்டு எனக்கு அவங்க வந்து ஜாயின்ட் ஃபேமிலி, தாத்தா பாட்டி மாமா மாமி அப்படியே ஒரு பெரிய ஒரு பட்டாளமே இருக்காங்க. நம்ம வழக்கமாக எழுந்திருக்கிறோம், படைக்கிறோம், புது ட்ரெஸ் போடுறோம், ஒரு சாஸ்திரத்துக்கு ஒரு சரம் வைக்கிறோம், அந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே போகும்பொழுது எல்லாம் தடபுடலாக இருக்கும்போது ரவுண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க சார் அப்படியே எல்லாம்.
பயந்துட்டார் சார் அவரு.
நீங்கள் அந்த மொமெண்ட்டை வந்து நீங்கள் பார்க்கணுமே சார், சுற்றி உட்காந்துருக்காங்க சார்.
ஃபுல்லா மிரட்சி ஆயிடுச்சு. தலை தீபாவளிக்கு உங்க வீட்டில் உங்க கணவர் பண்ண பில்டப் என்ன?
இப்போ எல்லாரும் சொன்னாங்கல்ல 4 மணிக்கு எப்படி எழுப்புறதுன்னு சொல்லி வெயிட் பண்ணுறோன்னு. எங்கள் வீட்டிலலாம் அவர் குளிச்சுட்டு வந்து அவர் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்த பிறகு தான் சாமியை கும்பிட்டாங்க எல்லாரும்.
உங்களுக்காக பழக்க வழக்கங்களையே மாத்திருக்காங்க. நீங்க எப்ப எந்திரிக்கிறீங்களோ அப்பதான் அவங்களுக்கு தீபாவளி.
நாங்கள் வந்து love marriage sir actually. So வந்து அவங்க பார்த்துருந்தாலும் அந்த மாதிரி ஒரு பையன் கிடைக்க மாட்டான் அப்படின்றதுனாலே அந்த கவனிப்பு கொஞ்சம்.
ஆ.
எப்படின்னா அவங்க வந்து அவங்க போனாங்கன்னா கால் மேலே கால் போட்டு சோஃபால அப்படியே உட்காந்துப்பாங்க. உட்காந்து டிவி பார்த்துட்டே இருப்பாங்க. அவங்க அம்மா வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. நான் சொல்லுவேன், உங்கள் அம்மா வேலை செய்கிறாங்கல்ல, நீ போய் வேலை செஞ்சா என்னவா, அங்கே மட்டும் வந்தால் வேலை செய்கிற. எங்கள் அம்மா வீட்டுக்குலாம் வந்தாங்கன்னா இவங்க தனியாக அத்தை இது செய்வா, அத்தை அத்தை இது வெளியே கலக்கி வச்சிருவா, இல்லை ஏதாச்சும் பண்ணுவா, சொல்லுங்க நான் பண்ணுறது அப்படின்னு. அங்கே போனால் ஆப்போசிட்டாக உட்காந்து கால் மேலே கால் போட்டுட்டு டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் இதாகிறனால அம்மா இவளெல்லாம் கூப்பிட்டு வேலை செய்யுங்கம்மா, இவ ஏதாவது செய்வா அப்படின்னு சொல்லிடுவேன். அது வந்து அவங்களுக்கு என்ன சொல்றது, அவ என்னப்பா செய்ய போறா, அவள் உட்காரட்டுப்பா நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா போயிடுவாங்க அந்த இடத்துல. சரி அவங்களும் கஷ்டப்படுறாங்களே, சரி என்னைக்காச்சும் ஒரு நாள் வீட்டுக்கே போகிற, போகும்போது நீ வந்து ஒரு வேலை செய்யலாம்ல அந்த இடத்துல. அவங்க ஆனால் செய்ய மாட்டாங்க அந்த இடத்துல போனவொடனே. அவங்க திட்டினாதான் அந்த இடத்துல அவங்க செய்கிற மாதிரி வருவாங்க அந்த இடத்துல.
அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்க வீட்டில் போய் இப்படி கால் மேலே கால் போட்டு உட்கார முடியுமா?
இல்லை உட்கார முடியாது தான்.
நம்ம வீட்டில் தானே சார் உட்கார முடியும்.
இப்போ மாப்பிள்ளைங்க சைடில் தான் இந்த கேள்வி. அதாவது மருமகன் ஆயிட்டீங்க இல்லையா, மாமியார் வீட்டுக்கு போனவுடனே இந்த மாமனார் மாமியார்கிட்ட இருந்து சில கிளாஸ் எடுப்பாங்க. என் பொண்ணு எப்படிப்பட்டவங்க தெரியுமா, நீங்கள் தான் அவங்கள பார்த்துக்கணும், நீங்கள் தான் புரிஞ்சு நடந்துக்கணும். ஏன்னா நமக்கு போடுற சாப்பாடும் நம்ம கொடுக்குற விருந்தும் நமக்குன்னு பயப்பிள்ளைங்க நம்பிடுவோம், அது நமக்கு தான். ஆனால் நீங்கள் அவங்கள எப்படி பார்த்துக்கணுங்கிற ஒரு டிமாண்டோடு இருக்கும். அதுக்கு தான் கையில் மோதிரம், கழுத்தில் செயின், கையில் பிரேஸ்லெட்டு, அப்புறம் வண்டி, இதெல்லாம் கொடுக்கறதுக்கு பின்னாடி நாங்கள் எங்கள் பொண்ணை எப்படி வளர்த்துருக்க தெரியுமா, நீங்கள் எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்னதாக ஒரு தோணி இருக்கும் இல்லையா, அந்த அனுபவம் யார் யாருக்கெல்லாம் இருக்கு?
எல்லாமே முடிச்சுட்டு என்ன சொன்னாங்கன்னா, தம்பி என் பொண்ணை நல்லா பார்த்துக்கோங்க, பத்திரமா பார்த்துக்கோங்க சொன்னாங்க. நான் சொன்னேன், என்னைய கொஞ்சம் நல்லா பார்த்துக்க சொல்லுங்க, நல்லா பார்த்துக்க சொல்லுங்க, பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு தான் சொல்லிட்டு வந்தேன் நான். ஒரு தடவை என்னாச்சுன்னா, மேரேஜ் ஆன புதுசில் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு 15 டேஸ் 20 டேஸ் ஆச்சு. ஸோ அவங்க மொபைலில் ஒரு ஏதோ ஒன்று பார்க்க சொன்னாங்க. நான் தெரியாமல் ஃபார்வர்ட் பண்ணிட்டேன். அவ்வளோதான் சார், மூஞ்சிலாம் மாறுது, எப்படி சமாதானப்படுத்த ஒன்றுமே தெரியல எனக்கு.
ஆக்சுவலி ஒரு எக்ஸாம் எழுதிட்டு இருந்தோம். ஸோ அந்த எக்ஸாம்க்கு அந்த ஜஸ்ட் பேப்பரை ஸ்கேன் பண்ணி அனுப்பணும். என் ஃபோனில் ஸ்டோரேஜ் இல்லை. ஸோ என்ன ஆச்சு, அது ஒரு பாப்பப் வரும், like do you want to delete all or you want to save இட்னு. அவங்க படிக்காமல் எல்லாம் delete பண்ணிட்டாங்க. என்ன ஆச்சுன்னா, like 10 years memories, full work பண்ணது ஃபுல்லாகவே டெல்லி. என்னோட கொலீக்ஸு, என் ஃப்ரெண்ட்ஸு, என் ஸ்கூல் எல்லா ஃபோட்டோஸ், எல்லா வீடியோஸ், எல்லா மெமரிஸுமே அதில் தான் இருக்குது. அது டக்குன்னு ஒரு செகண்டில் ஃபுல்லாக delete பண்ணிட்டாங்க சார். எல்லா விஷயத்துலையும் சொதப்புவாங்க.